நம்ம இருக்கிற வீட்டில் வந்து ஒரு ரூமை மட்டும் யூஸ் பண்ணி ஒரு சின்ன வந்து மஷ்ரூம் ஃபார்ம் எப்படி வச்சு மெயின்டைன் பண்ணுறது, அது எந்த மாதிரி அமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஏன்னா நான் வந்து இந்த வீட்டுள்ள என்னோடய வீட்டுக்குள்ளே ஒரு ரூமில் மட்டும் சின்னதாக ஒரு மஷ்ரூம் ஃபார்ம் போட்டிருக்கேன். அதுலேருந்து எனக்கு எவ்வளோ ஈல்டு கிடைக்கிது, வருமானம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நான் கொடுத்துருக்கேன். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு எந்த மாதிரி போட்டிருக்கோம், எப்படி ரூமுக்குள்ளே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன் வாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே தனி ஒரு ரூமு, அந்த ரூமில் தான் நான் வந்து இந்த பேக் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இதனோட டீட்டெயில் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது ஓரளவுக்கு தெரியும். இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த சவுக்கு மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த குச்சி வந்து நான் வச்சு கட்டியிருக்கேன். அது எப்படி நிற்க வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல மண் வந்து கொட்டி, ஒரு பேக்கில் மண் கொட்டி அந்த மண்ணுக்குள்ளே அந்த குச்சை வச்சு நிற்க வச்சுருக்கேன். இதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு மூணு இடத்துல வச்சுருக்கேன். இங்கே ஒன்று, அப்புறம் அந்த லாஸ்ட்டில் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இது மூணு இடத்துல நிற்க வச்சு அதுக்கப்புறம் அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்லாப் இருக்குது. அந்த ஸ்லாப் மேலே வச்சு அந்த ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த குச்சவனோட ஹைட்டை வந்து நான் கரெக்டாக வச்சு கட்டியிருக்கேன். கட்டி பேக்கை வந்து தங்க விடுறதுக்கு ஒரு ஒரு லேயர் ஒரு ஒரு லேயராக வந்து அப்படியே கேப் விட்டு கேப் விட்டு நான் வந்து கட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது பேக் வரைக்கும் தொங்க விடலாம். இந்த பேக்கில் எவ்வளோ ஈல்டு வரும், ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் வரும், இந்த செட்டு அமைக்கிறதுக்கு எவ்வளோ எனக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டு வாங்க. இது வந்து வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப சிம்பிளாக வந்து ஈஸியாக வீட்டு வேலையை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து இந்த மஷ்ரூம் ஃபார்மை உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ரூமு வச்சு தாராளமாக வளர்க்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேக் வந்து வீட்டுக்கு வாசல்லையே நீங்கள் வந்து அந்த பேக்கை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து வைக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. தாராளமாக ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி செட்டப்பில் தான் வந்து நான் இந்த செட்டை வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கித்தான் சாக்கு கட்டியிருக்கேன். கித்தான் சாக்கு மேலே இருந்து கீழே ஃபுல்லாகவே கட்டியிருக்கேன். அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஜன்னல் இருக்குது. இங்கே இந்த சைடில் இந்த ஜன்னல் வந்து ஓப்பன் பண்ணி தான் விட்டுருக்கேன். ஜன்னல் வந்து திறந்து விட்டுருக்கேன். அதுலேருந்து காற்று வந்து நல்லாவே வரும்.
அந்த காற்று இந்த கித்தான் சாக்கில் இருக்கிற தண்ணி அடித்ததுக்கப்புறம் இது ஈரமாக இருக்கும்போது படும்போது உள்ளே வந்து காற்று வந்து நம்மளுக்கு கூலிங்காக நல்லா கிடைக்குது. அதே மாதிரி இந்த சைடில் இருக்கிற பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சு இந்த பேக்லாம் நான் ஈல்டு எடுத்து ஈல்டு எடுத்து இந்த பேக்லாம் முடிச்சிட்டேன். உங்களுக்கு ஆரம்பத்திலே காட்டியிருந்துருக்கலாம்னு நினச்சேன். அப்போல்லாம் கொஞ்சம் ஒர்க் இருந்தனால காட்ட முடியல. ஃபஸ்ட்லேருந்தே இந்த செட்டப் எப்படி செஞ்சுருக்கேன்னு காட்டியிருந்தேன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சிருக்கும். அது காட்ட முடியல, அதனால் இப்போ காட்டுறேன். ரொம்ப ஈஸி தான் இந்த செட்டப்பு. நான் செஞ்சுருக்க எப்படி செஞ்சுருக்கனோ அதை பார்த்தாவே உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மெத்தடில் நீங்கள் வந்து வீட்லேயே அமைச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான் இது. தாராளமாக வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணாங்கன்னா இந்த வேலையை நீங்களே செஞ்சு முடிச்சிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு மஷ்ரூம் வந்து ஈல்டு வந்திருக்கும், பார்த்தாவே தெரியும் இதில் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பாருங்கள், சின்ன சின்ன பட்ஸ் எல்லாம் இப்போ தான் வருது. இதில் பட்ஸ் வருது. கீழே பாருங்கள், கீழே இருக்கிற பேக்கில் பட்ஸ் வந்திருக்கு. எல்லாத்துலேயுமே நல்ல ஈல்டு கிடைக்குது. எனக்கு பொறுத்தளவுக்கு இதில் வந்து ஈல்டு வந்து நல்லாவே உங்களுக்கு கிடைக்குது. இது வந்து ஹெச்யூ ஹெச்யூவும் போட்டிருக்கேன், ஃப்ளோரிடாவும் போட்டிருக்கேன், எல்லாமே போட்டு ரெண்டு வெரைட்டி போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதில் பாருங்கள், அதே மாதிரி கீழே அங்கே பாருங்கள். இந்த பேகு இந்த பேக் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சு. இதில் மஷ்ரூம் வந்து ஈல்டு முடிஞ்சிருச்சு. இந்த பேக் வந்து ஒரு தேர்ட்டி டேஸ் ஆச்சு. இதுவும் முடிய போகிற ஸ்டேஜில் இருக்குது. அடுத்தடுத்த பேக் போடுறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லாதனால நான் போடாமல் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் இந்த ஒர்க்கு ஈஸியாக பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் டெய்லியும் பேக்கை போட்டு வச்சிங்கன்னா ஒரு நூறு நூற்றி இருபது பெட்டு கண்டிப்பாக போட்டு வைக்கலாம். அதுலேருந்து உங்களுக்கு ஒரு சராசரியான வருமானம் உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெகுலராக நீங்கள் வந்து மஷ்ரூம் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு தேவைக்கான மஷ்ரூமை நீங்களே எடுத்து சமைச்சு தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான். அதுக்கப்புறம் இந்த கயிறு பார்த்திங்கன்னா எப்படி கட்டியிருக்கேன்னா ரெண்டு கயிறு கட்டியிருக்கேன். இதில் ரெண்டு கயிறு, ஒன்று ரெண்டு, அப்படியே குச்சி மேலே போட்டு அப்படியே கீழே கொண்டு வந்திருக்கேன். கீழே கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு நாட் போட்டிருக்கேன். இங்கே ஒரு நாட் போட்டிருக்கேன். அதே மாதிரி இதில் ஒரு நாட் போட்டிருக்கேன். நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் இது ஈக்குவலாக வச்சு இது ரெண்டையும் சேர்த்து ஒரு நாட் போட்டுடணும். நாட் போட்டு அப்படியே நீங்கள் வந்து பேக்கை வச்சுட்டு ஒரு ரிங், இந்த மாதிரி ஒரு ரிங்கு, அதாவது பிவிசி ஓஸை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஓஸு ஃபஸ்ட்டு பேகு, அடுத்தது ரெண்டாவது பேகு மேலே ஒரு ஓஸு, அப்படியே மேலே வந்தீங்கன்னா மூணாவது பேக் வச்சாச்சு, மேலே ஒரு ஓஸு, அவ்வளோதான். மொத்தம் மூணு பேக் வைக்கலாம். நீங்களே கணக்கு பண்ணிங்க எத்தனை குச்சி வச்சுருக்கேன், எத்தனை பேக் வைக்கலாம் அப்படின்னு நீங்களே பார்த்து கணக்கு பண்ணி எவ்வளோ பேக் வைக்க முடியுமோ வச்சுக்கோங்க. உங்கள் ரூம் சைஸை பொறுத்து. இதோட பெரிய ரூமாக இருந்தால் அதிக பேக் வைக்கலாம், சின்ன ரூமாக இருந்தாலும் மீடியமாக ஒரு ஐம்பது பேக்காவது தாராளமாக வைக்கலாம்.
இந்த செட்டப் வந்து நீங்கள் காட்டணும்னு நான் ரொம்ப நாள் நினச்சேன், காட்ட முடியல. இன்றைக்கி தான் காட்ட முடிஞ்சிச்சு. நல்லா பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நான் ஃபாகர் செட்டப் போட்டிருக்கேன். ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து தண்ணியெலாம் தெளிக்கிறதெல்லாம் கிடையாது. இது வந்து நான் ஃபாகர் ஆட்டோமேட்டிக் போட்டிருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பழைய can use பண்ண பழைய கேன், அந்த can water can இருந்ததுன்னா, பெரிய can thirty litre can இருந்ததுன்னா அந்த கேனில் எடுத்திருக்கேன். அந்த கேன் ஃபுல்லாக வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு இந்த ஓஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் பக்கத்தில் ஹார்ட்வேர் கடையில் பைப்பு அந்த மாதிரிலாம் விற்கிறாங்களே, அந்த மாதிரி கடைங்களில், எலக்ட்ரானிக்ஸ் கடைங்களில், எலக்ட்ரிக் கடையில் போயிட்டு கேட்டிங்கனாவே தருவாங்க. ஒயிட் கலர் ஓஸு அப்படின்னு கேளுங்க. அப்படி இல்லைன்னா லெவல் பார்க்குற ஓஸு, லெவல் ஓஸு அப்படின்னு கேட்டிங்கனாலும் இந்த ஓஸ் தருவாங்க. இந்த ஓஸ் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மோட்ரு, இந்த மோட்ரு பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். ஆயிரத்தி முந்நூறுரூபான்னு நினைக்கிறேன் இந்த மோட்ரு. மோட்ரு வித் பம்பு. இந்த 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 மோட்ரு வந்து நல்லாவே உங்களுக்கு ஒர்க் ஆகுது. ப்ரெஷரும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நல்லாவே ப்ரெஷரு தள்ளுது. இந்த மோட்ரு வந்து நல்ல ஒர்த்தான மோட்ரு தான். நீங்கள் வந்து மஷ்ரூம்க்கு இந்த மாதிரி ரூமில் சின்னதாக போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் கார்டனிங் வச்சுருக்கீங்க, மாடி தோட்டம் வச்சுருக்கீங்க, அந்த மாதிரிக்கும் இந்த மோட்ரு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரிப்பு ட்ரிப்ளிகேஷனும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபாகருக்கு போட்டுக்கலாம், மிஸ்ட்டுக்கு போட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த மோட்ரு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. இந்த மோட்ரு ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் சும்மா தான் இப்படி வச்சுருக்கேன். இதுக்கு எந்த செட்டப்பும் பெருசாக பண்ணலை. மோட்ரு மட்டும் போட்டு அந்த டியூப்பை ஒன்று எடுத்து வாட்டர் டேங்க்கில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு கனெக்ஷன் வந்து இங்கே சுவிட்ச் போர்டு இருக்குல்ல, இந்த சுவிட்ச் போர்டில் வந்து நான் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். அப்புறம் அதுலேருந்து ஒரு அவுட்லெட் ஒயரை டியூப் எடுத்துகிட்டு வந்து அப்படியே இங்கேருந்து மேலே கொண்டுட்டு போயிருக்கேன். கொண்டுட்டு போய் அப்படியே இந்த இடத்துல கொண்டுட்டு வந்து ரெண்டு இடத்துல இந்த மிஸ்ட்டு போட்டிருக்கேன். இது இது வந்து நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். ரெண்டு மட்டும்தான் வாங்கியிருக்கேன். சரி செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பக்கம் இருக்குது. நாலு நாசில் நாலு நாசில் இருக்கும். நல்லாவே நாலு நாசிலும் ஸ்ப்ரே பண்ணும். இது ஒன்று. இந்த இடத்துல நான் ஹோஸில் வந்து ஓட்டை போட்டு அது உள்ளே வந்து இதை சொருகி விட்டுருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவும் நான் பெருசாக பண்ணலை. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி அடுத்தது போட்டிருக்கேன். இது வந்து உங்களுக்கு நாலு நாசில் தான். இந்த மாதிரி போட்டுட்டு அடுத்த அவுட்லெட்லேருந்து வர்ற ஒரு டியூப்பை எடுத்துகிட்டு வந்து இந்த சாக்கு மேலே போட்டிருக்கேன். சாக்கு மேலே போட்டு இந்த சாக்கை வந்து நனைய நனையிறதுக்காக இந்த சாக்கு மேலே போட்டு வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இந்த செட்டப். இந்த செட்டப்புக்கு எனக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குச்சி வாங்கினதுக்கு ஒரு அறநூறுரூபா, அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்ததுக்கு ஒரு இரநூறுபா வண்டி வாடகை, அதுக்கப்புறம் இந்த மோட்ரு மோட்ரு வந்து நான் ரொம்ப நாள் கழித்து தான் வாங்கினேன். நீங்கள் ஃபஸ்ட்டு நான் கையில் தான் தெளிச்சிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் தான் மோட்ரு வாங்கினேன். மோட்ரு ஒரு ஆயிரத்தி முந்நூறு, அந்த ஓஸ் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது. அதுக்கப்புறம் இந்த ஃபாகரு மிஸ்ட்டு வர்ற நாசில் நாலு நாசில் வந்து ஒரு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. அதுக்கப்புறம் அந்த சாக்கு சாக்கை வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன் நான், எல்லா சாக்கும் சேர்த்து. அதுக்கப்புறம் அவ்வளோதான். சீடு கவரு அது வந்து நம்ம ரெகுலராக வாங்குறது, அதெல்லாம் நான் கணக்கு சேர்க்கல. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா தரையில் தரையிலையும் ஃபுல்லாகவே சாக்கு போட்டிருக்கேன். கீழே வந்து ரெண்டு லேயர் சாக்கு போட்டிருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு நான் வந்து வேஸ்ட்டான ஒரு நம்ம ஃப்ளக்ஸு யூஸ் பண்ண ஃப்ளக்ஸு அது வந்து ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நல்ல படுத்தா படுதான்னு சொல்லுவேன் எங்கள் ஏரியா பக்கம், அது ஒன்று போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு அதை போட்டுட்டு அதுக்கு மேலே ஃப்ளக்ஸு போட்டு அதுக்கு மேலே தான் இந்த சாக்கு வந்து நான் போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம சாக்கில் வர்ற தண்ணி நம்ம தரையில் போய் தரைக்கு எதுவும் ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை போட்டிருக்கேன். தரையும் வந்து எந்த இதுவும் இல்லை. இது வேணால் நம்ம அப்படி உங்களுக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது, அழுக்காகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா டூ வீக்ஸ் ஒரு தடவை இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் போட்டுக்கலாம். அப்படி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா டு அதிகபட்சம் ஒரு மூவாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு. அவ்வளோதான் எனக்கு ஆயிடுச்சு. அந்த செலவுலேயே நான் வந்து ரெகுலராக எனக்கு டெய்லியும் வந்து ஈல்டு வந்து கண்டிப்பாக எனக்கு கிடச்சிட்டே தான் இருக்குது. எவ்வளோ கிடச்சிட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு நாலு பாக்கெட் டு அஞ்சு பாக்கெட், ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா டு முந்நூறுரூபா எனக்கு வந்து கிடைக்கிது. அதாவது நான் போட்டிருக்கேன் இந்த பேக்கில் ரெண்டு லேயர் ரெண்டு இதுதான் போட்டிருக்கேன். அதில் ஒரு இருபது பெட்டு, இதில் ஒரு இருபத்தி நாலு பெட்டு, மொத்தம் வந்து நாற்பத்தி அஞ்சு பெட்டு என்னமோ தான் போட்டிருக்கேன். அந்த பேக்லேருந்து எனக்கு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த அளவுக்கு எனக்கு வந்து இப்போ ஈல்டு வந்துட்டுருக்கு. நான் ரெகுலராக எடுத்துகிட்ருக்கேன். டெய்லியுமே காளான் எடுப்பேன், எடுக்காத நாள் கிடையாது. பக்கத்தில் இருக்கிற எல்லா வீட்டுங்களுக்கும் கொடுப்பேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு காய்கறி கடை பக்கத்தில் இருக்குது, அந்த ஒரு காய்கறி கடைக்கு மட்டும் நான் கொடுத்துட்ருக்கேன். வேறு எங்கேயுமே நான் அதிகமாக கொடுக்கல. இதுவே இந்த ரூம் ஃபுல்லாக இருக்கிற இந்த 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 குச்சிங்க எல்லாத்துலேயும் நான் பேக் தொங்க விட்டேன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோவுக்கு மேலேயே கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு முந்நூறுரூபா தாராளமாக கிடைக்கும். இதை வச்சு நீங்கள் ஒரு சின்ன கை செலவுக்கு வீட்டு தேவைக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினச்சேன். நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு இனிமேல் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நம்ம சேனல் வந்து மறக்காமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நான் நிறைய தரேன். அதே மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது, நெகட்டிவாக இருந்தாலும் சரி பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
வேறு என்ன, வேறு பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. வேறு எதனா ஐடியா இருந்தால் கூட சொல்லுங்கள், நான் அதை பற்றின ஒரு வீடியோலாம் நான் உங்களுக்கு தரேன். இந்த பேக் வந்து எனக்கு கொஞ்சம் கண்டாமினேஷன் ஆயிடுச்சு. சரி, இதை தூக்கி போடவும் மனசு இல்லை. சரி, இருக்க வரைக்கும் இருக்கட்டும், இதில் எதனா ஈல்டு வந்தால் வரட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். ஆனால் இதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயும் எனக்கு ஒரு சில பேக்கில் ஈல்டு வந்தது. இந்த மாதிரி பேக்கில் ஈல்டு வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நிறைய பேர் கேட்பீங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி பேக்கிலேருந்து ஈல்டு வரும்போது மேபி ஒன்றும் பெருசாக பிரச்சனை வந்ததில்லை சாப்பிடும்போது. அதனால் இதையும் யூஸ் பண்ணலாம். அப்படி ரொம்பவும் எனக்கு வேணாம் இந்த மாதிரி பேக்கை பிடிக்கல அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அதை தூக்கி போட்டுடலாம், பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. தாராளமாக இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு இந்த மிஸ்ட்டு வந்து நான் போட்டு காட்டுறேன், எந்த அளவுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். தெரியுதுங்களா? உங்களுக்கு நல்லா காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணுதுன்னு பாருங்கள். நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இது வந்து ஸ்ப்ரே பண்ணும். வாட்டர் ஃபுல்லாகவே நல்லாவே உங்களுக்கு பம்ப் பண்ணி கொடுக்குது இந்த மோட்ரு. இது வந்து நீங்கள் ஒன்று வாங்கிக்கலாம், அடிஷ்னலாக தேவைன்னா. ரொம்ப சிம்பிளான செட்டப் தான். இவ்வளோ நேரம் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks.